குர்ஆனுடைய ஆயத்துக்களை குர்ஆன் ஓதுறதுல ஸ்பீக்கர்ல செய்றீங்கல்ல, ஆனால் பெண்களுடைய பயான்களை நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? ஸ்பீக்கர்ல போடுறீங்க தானே. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் தடை என்று வந்தால் அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தவிர்த்து நடக்க வேண்டும். மார்க்கத்தில் தடை என்று ஒரு விடயம் வரவில்லை என்று சொன்னால் அதை நாம் செய்வதற்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இந்த விடயத்தை நாம் செய்கின்றோம். நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். பெண்களுடைய குரல் என்பது ஔரத் அல்ல. இது நமது சமூகத்தில் பிழையாக வழிகாட்டப்பட்டுள்ளது. ஔரத் என்றால் என்ன? மறைக்கப்பட வேண்டியது. ஒரு பெண்ணுடைய உடல் உறுப்பு இன்ன இன்ன உறுப்பு மறைக்கப்படணும், ஒரு ஆணுடைய உறுப்பு இன்ன இன்ன உறுப்பு மறைக்கப்படணும், இது ஔரத். ஆனால் பெண்களுடைய குரல் என்பது ஔரத் அல்ல. ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆன்ல சூரத்துல் அஹ்ஸாபில் 32வது வசனத்துல அல்லாஹ் கூறுறான், நீங்க பேசுங்க, ஆண்களோட நல்ல முறையில பேசுங்க, நல்ல பேச்சுக்களை பேசுங்க, ஆனால் ஒரே ஒரு கட்டளை, அவர்களுடன் குலைந்து குலைந்து பேசாதீர்கள், அவர்களுக்கு ஆசை ஏற்படும் விதமாக என்ன செய்யாதீர்கள், பேசாதீர்கள். எந்த ஆணுடைய உள்ளத்தில் என்ன இருக்கின்ற என்பது நமக்கு தெரியாது என்று அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாபில் 32வது வசனத்தில் அல்லாஹ் அழகா கூறுறான். எனவே நாம் என்ன செய்யலாம்? அழகாக பேசலாம், அழகான வார்த்தைகளை, தெளிவான வார்த்தைகளை நீங்க பேசுங்க ஆண்கள்ட்ட சொல்றாங்க. அதற்கு அனுமதி இருக்கு. இந்த அனுமதியை சஹாபி பெண்மணிகள் பயன்படுத்தினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எத்தனை சஹாபாக்களுக்கு மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், ஆண் சஹாபாக்களுக்கு. அதுபோன்றுதான் எத்தனை சஹாபி பெண்மணிகள் ஆண்களுக்கு இந்த மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை ஹதீஸ்களை பார்க்கின்றோம். ஆயிஷா நாயகி அவர்களிடம் வந்து அவர்கள் படித்துவிட்டு சென்றார்கள். நமது சமூகத்தில் இந்த விடயம் ஒரு பின்னூட்டலுக்காக அதாவது செல்கின்றேன். நம்முடைய சமூகத்தில் இது எந்த அளவுக்கு பேசப்படுகிறது என்று சொன்னா, பெண்ணுடைய குரல் ஆணுடைய குரலை விட உயர்ந்து விடக்கூடாது. இது நம்முடைய சமூகத்துக்கிட்ட ஒரு பிழையான ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. உதாரணமாக நான் கேட்கின்றேன், ஒரு லெக்சர் பொம்பளை இருக்கான்னு வச்சுக்குவோம். ஒரு ஆம்பளை நாம படிக்க போறோம் ஒரு லெக்சர், அவர்கிட்ட யார குரல் உயர்ந்திருக்கும்? ஒரு லெக்சர் குரல் தான் உயர்ந்திருக்கும், ஒரு ஆசிரியையோட குரல் தான் உயர்ந்திருக்கும். அந்த இடத்துல ஆயிஷா நாயகி அவர்கள் கல்வி கற்றுக் கொடுக்கும் போது ஆயிஷா நாயகி அவர்கள்ட்ட படிக்க வந்தாக்கள் குரல் சத்தம் போடாம தான் இருக்கும். அவர்களிடம் படித்து கொடுத்த அந்த ஆயிஷா நாயகி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து குரலை உயர்த்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதுக்கு மார்க்கத்தில் எந்தவித தடையும் இல்லை.
இதைத்தான் இமாம்களான, தற்கால இமாம்களாக இருக்கக்கூடிய நவீன கால இமாம்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது, மஜ்முஉல் ஃபதாவா என்று சொல்லக்கூடிய கிதாபு பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவர் கூறுகின்றார், பெண்கள் இருக்கக்கூடிய சபையிலே ஒரு ஸ்பீக்கர் பயன்படுத்தி பயான் பண்றதோ அல்லது கல்வி சார்ந்த விடயங்களை பெண்கள் பேசுவதோ எந்த தடையும் இல்லை. ஆனால் ஆண்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில் ஒரு பெண் பேசுவதாக இருந்தால், அந்த இடத்துல ஒரு பிரச்சனை, ஒரு இதொன்று ஏற்படாம இருந்தால் அதற்கு அனுமதி இருக்கு, ஆண்கள் இருக்கக்கூடிய சபையில். அது அல்லாம அதற்கு எந்த பிரச்சனையும் வராது என்று சொன்னா என்ன செய்யலாம்? அழகாக பேசலாம். இதை பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய ஃபத்தாவா என்ற கிதாபிலே கூறுகின்றார்கள். அதுபோன்றுதான் அல்பானி இமாம் அவர்களுடைய கிதாபு சில்சிலத்துல் ஹுதா வன்னூர் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே அவர்களும் இதனை கூறுகின்றார்கள். நாம் அங்கங்க போக தேவையில்லை. நாம இந்த ஜம்மியத்துல் உலமான்னு சொல்றோம் தானே, ஜம்மியத்துல் உலமான ஃபத்வா அந்த இதிலேயே என்ன செய்யுது? பெண்கள் அவர்கள் சாதாரணமாக என்ன செய்யலாம்? ஸ்பீக்கர்ல பயான் பண்ணலாம், ஸ்பீக்கர்ல மார்க்க விளக்கங்கள் வகுப்புகள் நடத்தலாம், இதுக்கெல்லாம் அனுமதி இருக்கு. ஆனா நம்முடைய சமூகம் என்ன செய்யுது? இது அனுமதி இல்லை என்ற மாதிரி பழக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் என்று கேட்கும்போது, பெண்களுடைய குரல் ஆண்களுடைய குரலை விட உயர்ந்து விடக்கூடாது. இது நம்ம பிழையாக வழங்கி வச்சிருக்கோம். பெண்களுடைய குரல் உயர்ந்து விடுற இல்லை விஷயம், ஆண்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் ஒரு பெண் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணை நிர்வகிக்க கூடியவன் ஒரு ஆண் தான். இது நிர்வாகம் சார்ந்த ஒரு விடயம். இதை நாம் என்ன செய்தோம்? குரலோட சார்ந்து, குரலை வழிகாட்டப்படா, குரலை உயர்த்தப்படா, இப்படி என்று நாம் பிழையாக விளங்கி இதை வச்சுட்டு கொண்டிருக்கோம். இவைகளை நாம் என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ளணும். ஆனால் இப்படி பேசப்படான்னு செல்லக்கூடிய, இப்படி நாம உதாரணமாக பேசப்படான்னு செல்லுவாங்க. ஒரு சில மௌலவிமாரும் என்ன செய்வாங்க? பெண்கள் ஸ்பீக்கர்ல பயான் பண்ணப்படான்னு செல்லுவாங்க. ஆனா அந்த மௌலவிமார், உதாரணமாக நான் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், அப்படிப்பட்ட மௌலவிமார் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு சபை இருக்கும், ஒரு உதாரணமாக ஒரு விழா நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அதுல ஒரு பெண் அதிதியாக கூப்பிடப்பட்டிருக்கிறாள் என்று வச்சுக்குவோம். அவ என்ன செய்வா? ஸ்பீக்கர்ல அழகா பேசுவா, மக்கள் மத்தியில பேசுவா. அதை சத்தம் போடாம கேட்டு கொண்டிருக்கிறேன். ஆனா பயான் பண்றது பிரச்சனை ஸ்பீக்கர்ல நாம. அதுபோல அந்த விழாவுல ஒரு பெரிய பொம்பளை புள்ள வந்து நெஞ்சு போட்டு போகும், பாட்டு படிச்சு போட்டு போகும், கட்டுரை வாசிச்சு போட்டு போகும், பேசி போட்டு போகும். ஆனா பயான் பண்றது நாம பிரச்சனை. இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. ஏனோ இந்த என்ன ஒன்று செல்லுவாங்க, எடுத்தவன் அவன் கைப்பட்டாலும் குத்தமா, கால் பட்டாலும் குத்தமாம் என்று சொல்லி. அதுபோல நாம இருக்கப்படாது. மார்க்க விஷயத்துல மனோ இச்சையை பின்பற்றக்கூடாது.